மூலவர் சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர். அந்த உற்சவமூர்த்தியானது கோயம்புத்தூரில் ஒரு தனவான் அவங்க வீட்டில் வச்சிருந்துருக்காங்க. அதை யாரோ ஜோசியர்கள் சொல்லி இதை இருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்க இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. மகா பிச்சைங்கிற யாகம் இங்கே செய்யணும்னு சொல்லி சொன்னதுனால அந்த உருவத்தை மண்ணனால் செய்து சுடப்பட்ட திருமணம் தடையுள்ள ஆண் பெண் வந்து அவங்க கையினாலேயே 5 வகையான அபிஷேகங்கள் செய்து அவங்களே உடையெல்லாம் கட்டி அவங்களே மாலை மாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த திருமணங்கள் நடந்துருது. திருச்செந்தூர்லேயும் பழனியிலையும் ஒரு பிரதிபலிப்பு உண்டு. ஸ்தலத்தில் மிதிச்சாலே பிரதிபலிப்பு உண்டு. இந்த மழை அதிகமாக பெய்யும், வெப்பமும் அதிகமாக இருக்கும், மக்கள் சேதமும் அதிகம் ஏற்படுது. இந்த வருடத்தினுடைய பலன் விலைவாசிகள் கூடும். சீனத்து மக்கள் தான் இப்போ அதிகமாக தங்கத்தை வாங்கி ஸ்டாக் வைக்கிறாங்க. குருமார்கள் சரியாக அவர்களை அந்த பக்தியை பற்றி சொல்லிக் கொடுக்கவில்லை. பிரபஞ்ச வழிபாடு சீக்கிய மதம் அது மாதிரி வந்தது தான். இறைவன் மீது காதலியை காதலன் பார்க்கலன்னா கண்ணை கசக்கிட்டு தொடச்சிட்டு நிற்பான். அதே மாதிரி கடவுள் மீதும் நீ எனக்கு என்னோட ஒன்றலையே, எனக்கு அனுகிரகம் பண்ணலையேன்னு அழுது புலம்பி அவரை கெட்டியாக பிடிக்கணும். பேர் தங்கம், ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேயும் தங்கம்னு கொடுத்தாங்க. நான் அது கூட சேர்த்து தங்கம் என்பது ஆணா பெண்ணா, ஆண் எப்படி வேணுங்கிறதுக்காக தங்க சாமின்னு சேர்த்துட்டேன். என்னுடைய இந்த ஆன்மீகத்தில் உள்ள பேரும் தங்கசாமியே தான்.
உற்சவர் வந்து அவரோட பேருங்கய்யா?
அவர் பேரும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணியர். அந்த உற்சவமூர்த்தியானது கோயம்புத்தூரில் ஒரு தனவான் அவங்க வீட்டில் வச்சுருந்துருக்காங்க. அதை யாரோ ஜோசியர்கள் சொல்லி இதை இருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்க இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க. சாமி இங்கே இதை வச்சு பூஜை பண்ணுறீங்களான்னு சரின்னும் அவங்களே கொண்டு வந்து அந்த முருகன், வள்ளி, தெய்வயானை, சிவகாமி அம்மா இதெல்லாம் வச்சுட்டு போனாங்க. அதுக்கும் நித்திய பூஜைகள் நடக்கு. அவங்க சார்பாக வெளியில் அந்த ஆர்ச்சி போட்டு வெளியில் அந்த கோபுரமும் அவங்க கட்டி கொடுத்தவங்க கோயம்புத்தூர்கார்.
கருவறை பிரகாரங்கள்லேருந்து வெளியில் வந்ததுமே சூலாயுதங்கள் சூழ ஒரு அம்மன் சிலை.
அம்மன் வந்து எனக்கு இரண்டாவது குருவாக சிறுமலையில் அகஸ்தியர் சுவாமின்னு ஒருத்தர் இருந்தாங்க. சிறுமலை அகஸ்தியர் புறத்தில் நீண்ட காலம் அவங்க வாழ்ந்தவங்க. அவங்க நமக்கு ஒரு 20 ஆண்டுகள் தொடர்பு. அவங்க இந்த மகா பிச்சைங்கிற யாகம் இங்கே செய்யணும்னு சொல்லி சொன்னதுனால அந்த உருவத்தை மண்ணினால் செய்து சுடப்பட்ட மகா பிச்சைங்கிற தேவி.
நம்ம ஸ்தலத்தோட சிறப்புகள்னா இங்கே வர்றவங்களுக்கு எது மாதிரியான சுகங்கள் கிடைக்கு, பக்தர்கள் வர்றாங்க, என்ன வேண்டுதல் வந்து இங்கே குறிப்பாக பலிக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
பெரிய விநாயகருக்கு திருமணம் தடையுள்ள ஆண் பெண் வந்து அவங்க கையினாலேயே 5 வகையான அபிஷேகங்கள் செய்து அவங்களே உடையெல்லாம் கட்டி அவங்களே மாலை மாற்றிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த திருமணங்கள் நடந்துருது. அந்த குழந்தையோடு வந்து திரும்பவும் அங்கே அந்த விநாயகரை வணங்கிட்டு போகிறாங்க.
ஆன்மீகத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ திருச்செந்தூர் போகிறாங்கன்னாக்க உள்ளன்போட யார் முருகனை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நீங்கள் எழுப்பியிருந்தீங்க.
ஆமாம், உள்ளன்போடு முருகனை பார்க்கறதுக்கு யாருமே இன்னைக்கு இல்லை, குறைவு போகிறாங்க, குறைவு. அதனுடைய தத்துவம் அவர் வந்து கடல்ல இருந்து கிடைச்சவராச்சே சண்முகர். ஆகையினால எப்படி போனாலும் திருச்செந்தூர்லேயும் பழனியிலையும் ஒரு பிரதிபலிப்பு உண்டு. ஸ்தலத்தில் மிதிச்சாலே பிரதிபலிப்பு உண்டு. இங்கே போகரால் உருவாக்கப்பட்ட தண்டபாணிக்கிட்டையும் அதே பவர், திருச்செந்தூர்லேயும் அதே மாதிரி பக்தியோடு போகிறோமோ போலே அந்த ஸ்தலத்தில் மிதித்த உடனே அவங்க வேண்டக்கூடிய காரியங்கள் கை கொடுத்து மக்கள் போகிறாங்க. மக்கள் வந்து முருகன் அப்படிங்கிற சொல்லுக்கு மரியாதை உண்டு, பக்தி என்பதுக்கு மரியாதை வந்து அவங்களுக்கு தெரியலை. குருமார்கள் சரியாக அவர்களை அந்த பக்தியை பற்றி சொல்லிக் கொடுக்கவில்லை. ஏனென்றால் இந்து மதத்திலே இறைவனை எப்படி வேணாலும் வழிபாடு செய்யலாம்ட்டாங்க. ஆடு வெட்டலாம், கோழி வெட்டலாம், பொம்பளைங்க சாப்பிடாம ஆம்பளைங்க சாப்பிடலாம், ஆம்பளைங்க சாப்பிடாம பெண்களே சாப்பிடலாங்கிற வழிபாடுகள்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் வந்த ஒரே மதம் இந்து மதத்திலே. இறைவனை எப்படி வேணாலும் வழிபாடு செய்ய, நெருப்பாக வழிபாட்டும், தனியாக வழிபாடு பண்ணுறோம், உடலை வந்து வேதனைப்படுத்தி வழிபாடும் செய்கிறோம். இதெல்லாம் இந்து மதத்தில் கட்டுப்பாடு இல்லாத வழிபாடு. இப்படித்தான் இறைவனை வணங்கணுங்கிற கட்டுப்பாடுகள் இல்லை. காரணம், இந்த இந்து மதம் வந்து பிரபஞ்ச வழிபாடு, பஞ்சபூத வழிபாடு தான்.
இப்போ பஞ்சபூதங்களை வழங்குறத தாண்டி மற்ற மதங்கள் மாதிரி இப்போ நம்மளுதுலையுமே கூட வாழ்ந்து மறைந்த மனிதர்களை சித்தர்கள் அப்படின்ற
வாழ்றார்கள், வணங்குறாங்க. சீக்கிய மதம் அது மாதிரி வந்தது தான். சுவாமி விவேகானந்தருடைய ராமகிருஷ்ண மடமும் அந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்குது. இவர் வள்ளலாரும் அதுவும் வழிபாடு அப்படியே தான் வந்து கொண்டு இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, பஞ்சபூதம் தான் எல்லாத்துக்கும் மேலானது, ஆனால் குருவுக்காக நாங்கள் குருவை வழிபாடு பண்ணுறோம்னு சொல்ல. குரு என்ன மாதிரி பூஜை விதிகளை செய்கிறாரோ, என்ன மாதிரி அந்த விபூதி அணிவது, குளிப்பது, இந்நேரத்துக்குள்ளே குளிக்கணும், இந்நேரத்துக்கு இப்படித்தான் விபூதி அணியணும்னு ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வர்றவர் குரு வழியாக வருவேன் என்பது தான் தீட்சை. இன்னைக்கு தீட்சை என்பது வியாபாரமாக்கிட்டாங்க. ஒரு குருகுலத்தில் வருஷ கணக்கு இருந்து பணிவிடைகள் செய்து அவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவங்க உபதேசத்துக்களை எல்லாம் கேட்டு அது மாதிரி நடக்கணும், நடக்கிறான்னு சொன்னாதான் குரு வந்து தீட்சை கொடுப்பார். இனிமேல் நீ வந்து நல்ல மாணவனாயிட்ட அப்படின்னு ஒரு தீட்சை கொடுப்பாரு. இப்போ அப்படி இல்லை, பணம் 3000 ரூபா கொடுத்தா அரை மணி நேரத்தில் குருமார் தீட்சை கொடுக்குறாங்க. அப்போ அந்த குரு எப்படி இருப்பார்? அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? துறவே வாங்கினாலும் அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரியாக இருக்காது.
ஐயா, குருவான அருணகிரிநாதர் அவரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது அவ்வளோ விளக்கம் நமக்கு சொல்ல தெரியல. முருகன் மீது பற்று வச்சார், அவர் செய்யாத சேட்டைகள் இல்லை, எல்லா சேட்டையும் பண்ணார். இனி இந்த உயிர் வேண்டான்னு தற்கொலை பண்ண போனார். ரெண்டையும் முடிச்சுக்கிட்டார். அவர் சேட்டையும் ஒரு பக்கம் இருக்கு, முருகனையும் ஒரு பக்கம் பிடிச்சாரு. கேட்குறாரு, ஏன் எனக்கு இந்த எண்ணத்தை கொடுத்தாய்? ஆனாலும் இனிமேல் இந்த உயிர் வேண்டாம் போயிடலான்னு சொல்லிட்டு தற்கொலை போகும்போது என் மீது அதிகமான பற்று வச்சிருக்கிற உன்னை காப்பாற்றி ஆகணும்னு காப்பாற்றணுன்னே அவருக்கு ஞானம் கொடுத்தாரு. அந்த ஒரே வரியில் ஞானம் கொடுத்தனால்தான் முக்திக்கே சக்தி கொடு யார் சரவணன்னு முதல் அடி எடுத்து வச்சு.
ஐயா, நீங்கள் விலைவாசி கூடுன்றீங்க. இந்த கடந்த ஒரு வாரத்தில் தங்கம் விலை படிப்படியாக சரிஞ்சிட்டு தானேங்க வருது.
தங்கம் வந்து கூடும் குறையும் அது பேச்சல்ல, எல்லாமே கூடிடுச்சுது. குறையிறதுக்குங்கிறது குறைவு தான். தங்கம் வந்து 20,000க்கு நிர்ணய வலையில் இருந்தது. எல்லா நாட்டுக்காரங்களும் பணத்தை வச்சிருந்தா அது பிரயோஜனம் இது பண்ண முடியல, வரி வம்பு கட்டணும்னு தங்கத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க. தேவைப்பட்டால் பேங்கில் வச்சு பணத்தை எடுத்துக்கிறாங்க. சீனத்து மக்கள் தான் இப்போ அதிகமாக தங்கத்தை வாங்கி ஸ்டாக் வைக்கிறாங்க.
வழிபாடுகள் இப்போ ஒரு ஆலயத்தில் வந்து வழிபடுறதும் வீட்டில் இருந்து வழிபடுறதும் எப்படி வழிபாடு பண்ணணுங்கய்யா?
ஆலயம் வேறு, ஆன்மா வேறு வீடு வேறுன்னு கிடையாது. வீடும் ஒரு ஆலயம்தான். நாம் வாழக்கூடிய வீடு ஒரு ஆலயம். இறைவனும் சிற்ப வழிபாடு செய்கிறது அது ஒரு ஆலயம். அது வேறு இது வேறு கிடையாது. வீட்டில் என்ன சுத்தம் பண்ணுறோம், தூப தீபம் ஏற்றுறோம், படங்களுக்கு மலர்கள், அதே வழிபாடு தான் ஆலயத்துலேயும் செய்யப்படுறாங்க. வீட்டில் நம்ம செய்கிறோம், ஆலயத்தில் அந்த குருமார்கள் செய்கிறாங்க.
ஐயா, இப்போ முருகா முருகான்னு முருகனோட நாமத்தை உச்சரிக்கிற பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. முருகனை நாடி ஓடிட்டு இருக்கிறாங்க ஏராளமானோர். முருகா முருகான்னு ஒரு பைத்தியமாக இருக்காங்க. அதில் அடியேன்னு ஒருத்தன் முருகன் மீது அதீத பற்றோட அவர் மீது பைத்தியமாக இருக்கமே. முன்பு நீங்கள் பேசும்போது கூட உள்ளன்போட முருகன்கிட்ட யாரும் போகிறதில்லைன்னு சொன்னீங்க. எப்படியாக முருகனிடத்தில் சரணடைவதுங்கய்யா? அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அளவு கடந்த பற்று அவனோடு ஒன்றி போகணும். குழந்தை எப்படி தன் தாய்கிட்ட அழும், இறைவன் மீது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் காண்பது நாதன் நாமம் நமச்சிவாயமே. அது மாதிரி இறைவன் மீது காதலியை காதலன் பார்க்கலன்னா கண்ணை கசக்கிட்டு தொடச்சிட்டு நிற்பான். அதே மாதிரி கடவுள் மீதும் நீ எனக்கு என்னோட ஒன்றலையே, எனக்கு அனுகிரகம் பண்ணலையேன்னு அழுது புலம்பி அவரை கெட்டியாக பிடிக்கணும். அவருடைய உருவத்தை நம்ம கெட்டியாக மனசுக்குள்ள கொண்டு வரணும். அப்பத்தான் இறைவனும் அவரும் நாமும் ஒன்றாக பிணைக்கப்படும். இன்னும் காதலி மீதும் வைக்கும்போது அவங்க இன்னும் வரலையே, இன்னும் பார்க்கலேன்னு மனம் அப்படியே துடிக்கும். அதே மாதிரி கடவுள்கிட்ட எனக்கு நீ அனுகிரகம் பண்ணலையேன்னு நம் மனதை இறைவன் மீது பற்று வைக்கணும். அப்படி வச்சாதான் இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். சின்ன ஒரு உதாரணம், மழையே இல்லை, தண்ணி வாங்கி இந்த மரங்களை காப்பாற்றுனப்பா, உனக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா அப்படின்னு வேண்டணும்னா 4 நாளைக்குள்ளே எப்படியோ மழை பெஞ்சிட்டு தண்ணி கிடைக்குது. இது என்னுடைய அனுபவத்தை சொல்றேன்.